என் பேர் வந்து கரிகாலன், சவுக்கு சங்கர் அவருடைய வழக்கறிஞர். கரூர் நீதிமன்றத்தில் வந்து குற்ற எண் 384/2024 என்ற வழக்கில் வந்து இன்னைக்கு அவரை வந்து சரண்டர் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த வழக்குக்கு அவருக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அவர் சில நிகழ்வுகளை வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். அவர்கிட்ட பர்சனலாக பேசல. புழல் சிறையில் அவர் மிகவும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஐஜி கனகராஜ் என்பவர் செல் பிரிசர் அவர் தான் அளவில்லாத சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்காரு. அவருக்கு வந்து கை எலும்பு உடைப்பட்டிருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த எலும்பு உடைஞ்சது வந்து மாவு கட்டு போட்டிருந்தாங்க. அந்த கட்டை அவுக்கிறதுக்கு கூட ஜெயிலில் இருக்கிற மருத்துவமனைக்கு அவர் அழைச்சிட்டு போகலை. ஜெயிலே வந்து அவர் கட்டை அவுத்திருக்காங்க. கை வீங்கி இருக்கு. அதை இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்ரே கூட எடுத்து பார்க்கல. உள்ளுக்குள்ள வந்து சீல் பிடிச்சிருக்கா என்னன்ற விவரம் கூட அவருக்கு தெரியல. உடல்ல வந்து அவருக்கு வந்து டயாபெட்டிக் பேஷண்ட், சுகர் இருக்கு அவருக்கு. அவருக்கு வந்து டயாபெட்டிக் ஃபுட்டு கொடுக்கறதே கிடையாது. சாதாரண ஃபுட்டு கொடுத்துட்டு டைம் கொடுக்கறது இல்லை. அவர் வந்து தனியார் சிறையில தான் வச்சிருக்காங்க. எந்த விதமான வசதிகளும் அவருக்கு பண்ணித்தர கிடையாது. அதே மாதிரி அவருக்கு படிக்கிறதுக்கு நாளிதழ்களோ அவருக்கு கொடுக்கப்பட்ட புக்கு, அதாவது 19/6/2024 தேதி வந்து அவரோட வழக்கறிஞர் மூலமா புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த புக்ஸை கூட இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு கொடுக்க கிடையாது படிக்கிறது. அதே மாதிரி அவருடைய அக்கௌண்ட்ல 5 பேப்பருக்கு ஒரு பணம் கட்டியிருக்காரு. ஆனால் டெய்லி ஒரு பேப்பர் 2 பேப்பர் கூட அவர் படிக்க தர்றதில்லை. வழக்கறிஞர் சந்திக்கிறதுக்காக மனு போடுறாங்க. மனு போட்டு சந்திக்க போனால் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக வழக்கறிஞர் சந்திக்கிறதுக்கு அவருக்கு அனுமதியை தர்றதில்லை. மீறி அவர் பர்மிஷனோட வழக்கறிஞர் சந்திக்க போனாலும் கூட ஜெயிலர்களும் கூட சூப்பரண்டும் நின்றுட்டு எதுவுமே பேச அனுமதிக்கிறதே இல்லை. இதோட கொடுமை என்னன்னா, அதே புழல் சிறையில தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மருத்துவமனையில் இருக்கிறார். அதனால இவர் அந்த மருத்துவமனை பக்கமே அவர் அழைச்சிட்டு போறதில்லைன்னு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு. எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதில்லை. அப்படி ரொம்ப அவருக்கு அழுத்தம் கொடுத்தா அவருக்கு ஒரே ஒரு டேப்லெட், பெயின் கில்லர் டேப்லெட் மட்டும் கொடுத்து கம்முன்னு படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி அவரை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போறதே இல்லை. அதே மருத்துவமனையில அவருக்கு சகல வசதிகளும் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அது வந்து ஒரு ஜெயிலில் வந்து ஒரு டிடிஹெச், ஒரே ஒரு டிடிஹெச் மட்டும் தான் இருக்கு. ஒரே ஒரு டிவி, அது மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சலுகைகள் தான் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா உள்ள இருக்கிற மருத்துவமனை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தன்னுடைய கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுல தனியா ஒரு டிடிஹெச், தனியா ஒரு செல்போன் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதன் மூலமா வந்து அங்க உட்காந்துட்டு இந்த மாவட்டத்தை அவர்கள் இயக்கிட்டு இருக்கிறாரு. சகல வசதிகளோட அவர் செயல்பட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது சொல்றாரு. இது அனைத்திற்கும் காரணம் அந்த ஐஜி கனகராஜ் தான் அப்படின்றது அவர் பதிவு பண்றாரு. மேலும் இதை விட கொடுமை என்னன்னா, அவரை வந்து நைட்டு இரவு நேரம் தனியாக அடைச்சிடுறாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களை இரவு 6 மணிக்கு மேல எல்லா கைதிகளையும் அடைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவரை வாக்கிங் அலோவ் பண்றாங்க, வாக்கிங் கூட்டு போறாங்க. எல்லா நிகழ்ச்சியும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு எந்த விதமான ட்ரெஸ் கொடுக்கல, புக்கு கொடுக்கல, படிக்க அவர் சுகர் பேஷண்ட், அவருக்கு மெடிசன் ட்ரீட்மெண்ட் எதுவுமே தரவே இல்லை. பொய் வழக்கா போட்டு ஒரு ஒரு நாள் ஒரு ஒருவருக்கு அலை விட்டுட்டே இருக்காங்க. இன்னைக்கு இங்க வந்து 7 நாள் கஸ்டடி கேட்டிருந்தாங்க, 4 நாள் கஸ்டடி கொடுத்துருக்காங்க. அவர் யாரையுமே எந்த விதமாக சந்திக்கிறதோ பேசுறதோ பழகிறதோ எதுவுமே அலோடே இல்லை. நாளுக்கு நாள் ஒரு ஒரு பொய் வழக்கு போட்டுட்டே இருக்காங்க.
அத்தனை வழக்குகளும் அவர் சந்திக்க தயாராக இருக்கிறார். இருந்தாலும் அவரோட உடல்நிலை வந்து மிகவும் மோசமாக இருக்குது. அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப சுகர் வீக்காக இருக்குது. எந்த இதுவுமே அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்காதனால அவருக்கு என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லி மிகவும் மன அழுத்தத்தில் மன வருத்தத்தில் அவர் இருக்கிறாருங்கிறத நான் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன வழக்காக கூப்பிட்டுருக்காங்க?
இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. விக்னேஸ்வரன் ஒரு வழக்கு கொடுத்துருக்காரு. அந்த வழக்குல மெயின் எஃப்ஐஆர்ல அவர் பேரே இல்லை. அவர் கொடுத்த கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எப்படி எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து வழக்குல எந்த விதமான இதுவும் இல்லாமல் ஒரு கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் வச்சு உள்ள தூக்கிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு தான் இதில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வழக்குக்கும் அவருக்கும் எந்த அளவு சம்மந்தமே கிடையாது.
அதான் என்ன வழக்கு கொடுத்துருக்காங்க? என்ன?
வழக்கு ஒரு பிரியாணி ஸ்டால் வச்சிருக்கிறது வந்து ஒரு இது சொல்றாரு, சவுக்குன்ற ஒரு இணையதளத்துல இருந்து ஒருத்தர் விக்னேஸ்வரன் வேலை பார்க்குறாரு, அவருக்கு நான் ஏமாந்துட்டேன்னு சொல்றாரு. விக்னேஸ்வரனை வெளியில் எடுத்து அவர் வந்து ஒரு கன்ஃபர்சன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் ஒரு கஸ்டடி கொண்டு வந்திருக்காங்க. இது கஸ்டடியே தேவையில்லாத ஒன்று. இது அப்படிப்பட்ட வழக்கும் இது கிடையாது. அவர் ஜஸ்ட் ஒரு கொடுமைப்படுத்தணும், ஒரு சித்திரவதை பண்ணி யூடியூபர்ல வந்து பேசுறாரு, ஆட்சிக்கு எதிராக ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறாரு, குறிப்பா செந்தில் பாலாஜிக்கு அகைன்ஸ்டா பேசுறாரு, செந்தில் பாலாஜியோட நிகழ்வுகள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வர்றாரு அப்படின்ற ஒரே இதுக்காக பழிவாங்கும் நடவடிக்கை அதை பண்றாங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இது எல்லாமே அவர் எனக்கு சொன்ன தகவல். அதை உங்ககிட்ட மீடியாஸ்ட பேச அனுமதி தர மாட்டேங்கிறாங்க. வழக்கறிஞர் தயவு செஞ்சு சொல்லுங்க, மீடியாஸ்க்கு உண்மை தன்மை எடுத்து சொல்லுங்க அப்படின்றதுனால அவர் சார்பாக நான் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்.
கனகராஜ் சூப்பரண்டா, புழல் சிறை சூப்பரண்டா, ஐஜி.
ஐஜி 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 மருந்து மாத்திரை எந்த மருந்து மாத்திரமும் அவர் கொடுக்கறதே இல்லை.
மருந்து மாத்திரையாக வந்தாங்க.
ஃபுட்டே கொடுக்கறது இல்லை. அவருக்கு சப்பாத்தி நைட் கேட்கறது கொடுக்கறது இல்லை. சாதாரண ஃபுட்டு டைம் கொடுக்கறது இல்லை. வேற எந்த சலுகையும் அவர் கொடுக்கறது இல்லை. அந்த பிரிசன்ல இருக்கிற மெடிக்கல், அதாவது வந்து மருத்துவமனையை வந்து செந்தில் பாலாஜி கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால என்னுடைய கட்சிக்காரரை வந்து அங்கே கூட்டிகிட்டு போகிறதே இவங்க கிடையாது. யாருமே அங்கே அலோடு இல்லை. அது ஒரு கெஸ்ட் ஹவுஸாக செயல்பட்டு இருக்கு, அவ்வளோ. அங்கேருந்து ஒரு மாவட்ட அரசியலை நிகழ்த்திட்டு இருக்காரு, மாநில அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ரொம்ப கேஷுவலாக அங்கே இருக்கிறதா அவர் சொல்றாருங்க. செல்போன் வழங்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக அதான் பெரிய இதுன்னு அவர் சொல்றாரு. அங்கேருந்து எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு தான் இருக்காருன்னு சொல்றாரு. வேற ஒன்று கேளுங்க, நான் சொல்றேன்.
ஆனால் இந்த வழக்குக்கு மட்டும் நீங்கள் வழக்கு.
இந்த வழக்குக்கு நான் தான் ஆஜராக இருக்கோம். நாளைக்கு அவருக்கு பெயில் போடுறோம், உத்தரவு வரும்னு நாங்கள் நம்புறோம்.